ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் ஒவ்வொரு முறையும் வேர்ல்ட் ஹாப்பினஸ் ரிப்போர்ட் நாடுகளுடைய வருடாந்திர தரவரிசையை வெளியிடும் பொழுது Finland, Denmark, Norway, Sweden, Iceland ஆகிய ஐந்து நோர்டிக் நாடுகள் முதல் பத்து இடங்கள்ல இருக்கு. எப்படி இந்த நாடுகள் மட்டும் மகிழ்ச்சியான நாடுகள் பட்டியல்ல முதலாவதா இருக்கு என்பதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுது. முதலாவதா, நோர்டிக் நாடுகள் இருக்கக்கூடிய மக்கள் மிகவும் சந்தோஷமா இருப்பதற்கு காரணம் அவங்க திருப்திகரமான வாழ்க்கையை வாழ்கிறார்கள். இவங்க மகிழ்ச்சிக்கு காரணம் அங்க இருக்கக்கூடிய நல்ல நிறுவனங்கள், ஏராளமான சலுகைகள் அரசு கொடுப்பது, குறைந்தபட்ச ஊழல், இப்படி பல காரணங்கள் அங்க உள்ள மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு முக்கியமா சொல்லப்படுது. ஆண்டுதோறும் இந்த தரவரிசை புதுப்பிக்கப்பட்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தரவரிசையில நூற்றி ஆறு நாடுகள்ல இந்த ஆய்வு நடத்தப்பட்டது. இந்த ஆய்வின்படி பின்லாந்து ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒரு புள்ளிகளுடன் உலகின் மிக மகிழ்ச்சியான நாடா இருக்கிறது. இதைத் தொடர்ந்து இரண்டாவது இடத்துல டென்மார்க் ஏழாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு புள்ளிகள் பெற்று இரண்டாவது இடத்துல காணப்படுது. இதுல மூன்றாவது இடம் ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து புள்ளிகளோட ஐஸ்லாந்திற்கும், நான்காவது இடம் ஏழாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி நான்கு புள்ளிகளோட ஸ்வீடனுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு நார்வே சற்று பின்தங்கி ஏழாயிரத்தி முன்னூற்றி ரெண்டு புள்ளிகளோட ஏழாவது இடத்துல காணப்படுது. வேர்ல்டு ஹாப்பினஸ் ரிப்போர்ட் தயாரிப்பதற்கு எல்லா நாடுகள்ல இருந்தும் அவங்க வாழ்க்கையில் தேர்வு செய்யக்கூடிய சுதந்திரம், ஊழல் பற்றிய கருத்து, ஆரோக்கியமான ஆயுட்காலம், சமூகத்தினுடைய ஆதரவு, பெருந்தன்மையான விஷயங்கள் இதெல்லாம் மாதிரிகளா எடுக்கப்படுது. இந்த தரவுகளை எடுக்க கருத்து கணிப்பு துறையில முன்னணியில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லா நாடுகள்ல இருந்தும் இந்த தகவலை கருத்துக்களை சேகரித்து கொடுக்குது. இப்படி எடுக்கக்கூடிய இந்த வேர்ல்டு ஹாப்பினஸ் ரிப்போர்ட் ஒவ்வொரு நாடுகளும் தங்களுடைய குடிமக்களின் சந்தோஷத்தையும் நிம்மதியான வாழ்க்கையையும் உயர்த்துவதற்கு ஒரு வழியை கொடுப்பதற்கான மதிப்பீடு செய்வதா அமைகிறது. இந்த நோர்டிக் நாடுகளை பொறுத்த வரைக்கும் குளிர்கால நிலையில மக்கள் மகிழ்ச்சியா இருக்க மாட்டாங்க என உலகம் முழுவதும் உள்ள பல மக்கள் நினைக்கிறாங்க. ஆனா இது முற்றிலும் வேறுபட்டது. வேர்ல்டு ஹாப்பினஸ் ரிப்போர்ட் அறிக்கையின்படி இந்த நோர்டிக் நாடுகள் இருக்கக்கூடிய மக்கள் அங்குள்ள வானிலைக்கு ஏற்ப மாறிக்கொள்கிறார்கள். எல்லா சூழலுக்கும் ஏற்றபடி சந்தோஷமாக வாழ்வதற்கு அவங்க தங்களுடைய வாழ்க்கையையே மாற்றிக்கொள்கிறார்கள். இதனால அவங்க சந்தோஷமா இருப்பதற்கு இல்ல சோகமா இருப்பதற்கு அந்த காலநிலை ஒரு முக்கிய பங்கு வகிக்காது என்பது தெரிய வந்திருக்கு. நோர்டிக் நாடுகளை பொறுத்த வரைக்கும் அங்க கிடைக்கக்கூடிய மிக உயர்ந்த தரம், சிறந்த சமூக சேவைகள், அதிக அளவிலான சுதந்திரம், எல்லோருக்குமான சமத்துவம், மக்களுக்கு தேவையான கல்வி முறை, இது எல்லாமே இவர்களை மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாடுகள் தரவரிசை பட்டியல்ல பத்துக்குள்ளால கொண்டு வருது. பொதுவா ஒரு நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டை ஆளக்கூடியவர்கள் அந்த நாட்டு மக்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சமாளித்து அவர்கள் சந்தோஷமாக இருப்பதற்கு வழிவகுத்து கொடுத்தாலே அந்த நாடு மிக சந்தோஷமாக இருக்கும் என சொல்கிறார்கள். இதை இந்த நோர்டிக் நாடுகள் பின்பற்றுகிறது. இப்போது மட்டுமல்ல, வரும் காலங்களில் கூட இந்த நோர்டிக் நாடுகளே அதிக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாடுகள் பட்டியல்ல முதலிடத்துல இருக்கும் என சொல்றாங்க. இதற்கேற்ப அங்குள்ள மக்களும் மிகவும் சந்தோஷமா இருப்பதா சொல்றாங்க.